எனக்கு நான் மருமக்கமாருக்கு வந்திருக்கேன்னு சொல்லி எழுநூறுரூவா ஒரு கிலோ ஆட்டுக்கறி எடுத்து இதா ஒரு வட்டு ஒதுக்கி, கறியா ஒரு வட்டு ஒதுக்கி, எலும்பா ஒரு வட்டு ஒதுக்கி, எலும்புண்டையில் நல்லா சாப்பிடுன்னு வச்சிருக்கிறேன். அதை விட்டுட்டு மாமியாட்ட மருமையன் பூ பூ பூண்ட ஒட்டியும் நான் கூட அந்த குழம்புன்னு நினச்சேன். புளிக்குழம்புண்டு. புளிக்குழம்பு ரொம்ப சேர்க்காதீங்க, மொழியெல்லாம் கடுக்கும். அதெல்லாம் நீ எல்லாம் கனத்த மருமையன், உட்காந்து வேலை செய்ய முடியாது, மொழி கடுத்து போயிடும். பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
பட்டு வேட்டியும் வேணாம் அத்தை, பட்டு சட்டையும் வேணாம் அத்தை.
நீங்க கூட நாலு பேரும் நல்ல மருமகங்க நினைச்சேன். நாலு பேரும் சரியான அவசாரிப்பெல்லாம் தானே இருந்திருக்கீங்க.
ஏய், நான் ஏதாவது பேசுனேன்டி, நான் அமைதியா இருக்கேன்டி.
அமைதியா இருந்தா
அழகுல பார்த்து நான் மயங்கிட்டேன்டி.
அவர் அமைதியின் மரபு.
இல்லை, மாமியாட்ட நான் பட்டு வெட்டி பட்டு தட்டை எடுத்து வச்சுக்கிறேன், அதை விட்டுட்டு அது கேட்குதுவாரு. ஆ போங்கப்ப, கேட்டதையும் கேட்டீங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல்ல கேட்டிருந்தீங்கண்டா ஆளுக்கு ஒரு துணி கொடுத்துருப்பேன். இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு பொறுத்துக்கங்க, ஆளுக்கு ஒன்று தர்றேன், முகத்தை தொடச்சுக்கிருவீங்க.
எதுக்கு மயக்கம் போட்டு சாவா?
என் மச்சானை பார்த்தீங்களா?
பார்க்கலையே.
என் மச்சான் அப்பப்போ வந்துச்சு, நானும் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்குறேன். நேற்றுல இருந்து ஆளை பார்க்கவே இல்லை. அப்படி சொல்லாதப்ப, நான் என் மச்சான் மேலே உசுரவே வச்சிருக்கேன்.
இப்ப மத்தால என்ன பாசிட்டா காட்டுறாங்க?
ஆ ஆ ஆமாம் மச்சான், என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில் கேட்டாங்க, அதான் மாய ஓரத்தில் கேட்டாங்க, எல்லாம் ஒன்னால வேணாமன்னு சொன்னேன் கண்ணால.
அம்மன் கோயில் கிழக்காலே. ஐயோ
அவன் கோயில் கிழக்காலே, எவனாச்சும் பாட்டு பாட போதா ஐயோ சொல்றாளா?
என்ன? ஹலோ ஹலோ ஹலோ, கிராமத்தின் சார்பாக ஒரு முக்கியமான வேண்டுகோள்.
வாலிம வைப்பா.
என்ன வேண்டுகோள்?
எதுவும் பிரச்சனையா?
ஏனே
பிரச்சனையா உள்ள வந்து ஊருக்கார சொன்னாரே பிரச்சனை என்று
இல்லண்ணே, எந்த பிரச்சனையும் இல்லண்ணே.
கூட்டம் எங்கடா? ஏன்னா நாடகம் நடிச்ச மேடைக்கே வந்தேன்னா இல்ல தூக்கத்துல வேற மேடைக்கு வந்துட்டேனா?
இந்த மேடம் தானே நடிச்ச.
அப்ப வாங்கடா போ போவோம். நீ பொறுமை போதும்பா. அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வய மேற்காலே நம்ம ஊரு நடுவால நிக்கூதடி அடியே நாட்டுஜன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டுஜன நம்மளை கண்டு சொக்குதடி.
தந்தானா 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 தந்தானா.
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்ச
ஆயிரம் பாட்டுக்கு அவன் அடி எடுத்து கொடுப்பாய். சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா சங்கீதம் பாட சொல்லி சாரீரம் கொடுப்பாய்.
அம்மன் கோயில் கிழக்காலே
மணப்பற மேற்காலே
நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நாதஸ்வரம் நம்மள கண்டு சொக்குதடி.
தூக்குனா குருவி எல்லாம் தான் அடைஞ்ச பாசையில
குங்குண குருவி எல்லாம் நான் வாசையிலே
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையில
மூக்கோடு மூக்கு வச்சு மூணு மூணுன்னு பேசையிலே
மழையை திறந்து வச்சா மழை தண்ணி பெருகி விடும். மானம் காத்திருக்க மஞ்சக்காடு திறந்திருக்கும்.
அம்மன் கோயில் கிழக்காலே
அந்த வயம் மேற்காலே
நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி.
அடியே நாட்டுஜன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டுஜன நம்மளை கண்டு சொக்குதடி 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 சொக்குதடி. அவ்வளவுதான். என்ன பாடுறேன்னு எவனுக்கும் தெரியக்கூடாது. இதனால பதினெட்டு வருஷமா மணிக்கு பூஜை பண்ண போனான். நான் வந்திருக்கேன்னா எல்லாத்துக்கும் தெரியும். என்னைய பார்த்தாலே பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்ல வெத்தலாவுக்கு கடை போட்டிருக்க மாதிரியே தெரியும். ஆனா அது கிடையாது.
விஷயத்த சொல்ற.
நான் என்ன எங்க அப்பத்தா போது காவுக்கா வச்சிருக்கேன் விஜய் ப்ரோ.
சொல்லு சொல்லு.
உங்களை மாதிரி ஒரு விவசாயமானோ ஒரு ஒர்க்ஷாப்புக்கார மயனோ ஆயிரம் ரூபாய் வைத்திருக்கிற நபரோ லட்சாதிபதியோ அதெல்லாம் கிடையாது.
பணம்
நான் உங்களை எல்லாம் மிஞ்சி உலகத்திலேயே எங்க குடும்பம் மாதிரி எவனுமே கோடீஸ்வரன் கிடையாது. அப்படியாப்பட்ட கோடீஸ்வரன் மயந்தே நான்.
என்ன மயிருக்கு நாடகத்துக்கு வர? வீட்டில் இருக்க வேண்டியதாடா கோடீஸ்வரனா? எதுக்கு நாடகத்துக்கு வர?
நல்ல கேள்வி ப்ரோ. நீ எந்திரிச்சு போறியா சொல்லிடா அறையவா? கதைக்கு நான் கோடீஸ்வரன்.
அப்படி சொல்ற.
எங்க அப்பா நடந்தாருன்னா
என்ன பூமி வெடிச்சிருமா?
நாடு நடுங்கும், காடு சுருங்கும்.
சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன எவ்வளவு பெரிய குடும்பம் இவங்க குடும்பம், அசால்ட்டா சொல்லு சொல்லுன்னு சேதுபதி கேட்கிற மாதிரி கேட்கிறான். ரொம்ப சாக போறாங்க கட்டிக்காரன். எங்க அப்பா பெயர்
சொன்னாத்தானடா தெரியும். சொல்ற.
நம்பிராஜன். கிட்டு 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 கத்து புட்டு கட்டு புட்டு கத்து புட்டு.
அவ்வளவுதானா?
ஏய், எங்க அப்பா ஒரு நாட்டோட அதிபர், தலைவர்.
நம்பிராஜன் தானே, மேற்கொண்டு சொல்லு.
என்னடா இத்தனை மதிக்க மாட்டேன். எங்க ஆத்தா
சொல்றாங்க கோத்தா.
முடிஞ்சுச்சு. அதோட எங்க ஆத்தா நாட்டுக்கு செத்து போ. எங்க அம்மா மத்த பொம்பளை மாதிரி கிடையாது.
வேற எப்படி?
என்னைய பத்து மாதம் சுமந்து பெத்துச்சு எங்க அம்மா.
எல்லாரும் பத்து மாசம் தாண்டா பெப்பாங்க முண்டே.
எடுத்து எடுத்து பேசுறான்டா. இவனுக்கு முத ஒரு தகடை வைக்கணும்டா. நகைச்சுவை பூரா தரிசு மட்டுமா ஆக்குறேன். எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா அம்மா அம்மானே சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறான். எனக்கு பைத்தியம் பிடிக்குது.
எங்க ஆத்தாளுக்கு எல்லா பொம்பளையும் செய்யாத ஒண்ணு எங்க பாட்டியும் தாத்தாவும் செஞ்சாங்க.
என்னடா திருப்பி திருப்பி ஆத்தான் போத்தான்னு இதே சொல்லிக்கிட்டே இருக்க.
வளகாப்பு போட்டாங்க எங்க அம்மாவுக்கு.
அதை நீ பாத்தியா?
அப்ப நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சேன்.
அப்படி சொல்றா.
ஏ பிறக்கலடா முண்டை. குறிஞ்சி நாடு என்பது எண்பதோ எழுபதோ
என்ன ஆப்பிரிக்கா தீவுல இருக்கா?
நாட்டுல ஏழு பேரோட பிறந்தவன் அது என் என் ஆனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. மடப்புரம் காளி துணை இருக்கிற இந்த கூட்டத்தை இறக்க விடாம நான் போக மாட்டேன். அதுக்குதான் இந்த உரையாடல். என்னை பத்தி மைண்ட் வாய்ஸ் நீ கேஸ் பண்ணி யூடியூப் பாப்பியா ப்ரோ? நான் விட மாட்டேன். எங்க அப்பாட்ட போய் அதிகாலையில குளிச்சு சொல்லாம போய் கேட்டேன்.
என்ன கேட்டேன்?
ரெண்டு ரூபா சில்லறை காசு கொடுப்பா, கணேஷ் கோயில வாங்க காசு குறையாது அப்படின்னு நீ நினைக்கலாம். அது இல்ல ப்ரோ. எங்க அப்பாட்ட போய் கேட்டேன், அப்பா எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கப்பா, வயசான காலத்துல உங்களுக்கு தண்ணி கிண்ணி எடுத்துக்கிட்டு எரிஞ்சு கூட்டம் இல்லாத எரிச்ச முதலோட பேசிக்கிட்டு இருக்கேன். பேசாம இருந்தா நல்லது, உன் முதுகு உட்கார்ந்து இங்க வர சொல்லு சொல்லலாம். என்னடா அப்படி சீரியல் பார்க்க மாதிரி ஆகி போச்சு. நாடகம் பார்க்கணுமா? என்னடா இது? இனிமேல் வரும்போது நம்மளே நாலு கண்டனர்ல ஆளை ஏற்றிட்டு வந்துடணும்டா. சொல்ல விடு, சொல்லாம தெரியாம தான் சொல்லிட்டு இருக்கேன். நீ வேணா பேசுவே, நான் விட்டுட்டு வந்து வரேன். இரு. அப்ப எங்க அப்பாட்ட சொன்னேன், வயசான காலத்துல உங்களை பார்க்கறதுக்கு ஒரு பொண்ணு வேணும், எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. ஆனா எங்க அப்பா எனக்கு ஒரு அழகு தேவதையை பார்த்துருக்கும்னு என்கிட்ட சொன்னார். ஆனா அது முகரக்கட்டையை நான் பார்த்ததே கிடையாது. அது பேர் என்னப்பான்னு சொன்ன கேட்டேன். எங்க அப்பா சொன்னாரு தூம்புன்னு சொன்னார்.
என்னது? என் காதுல வேற மாதிரி விழுந்துச்சே.
தூம்பு
தூம்பு
வெளிநாட்டு பிள்ளை என்ன லவ் பண்ணி ட்ரை பண்றியா? என் காதலை நான் பார்க்க வேண்டும். கண்ணே தும்பு. ஏய், அவங்க தானே சிரிக்கணும், என்ன ஏன்டா சிரிக்க வைக்கிற? Bad boy.
தூம்பு.
Yes yes yes. யாவன்டா நாயை அவுத்து விட்டவன் கால் மேல எட்டு போடுது. ஆஹா, மாரியாத்தா கருப்பு பள்ளிச்சேரி காளிமணி ஐயா, என் பொண்டாட்டி
அண்ணே,
இருடா டைலாக் பேச விட்டா நீ பேசாத. என் பொண்டாட்டி அழகுல எல்லா எஸ் அந்த அழகு தேவதையை நான் பார்க்கணும். இங்க இருந்தே திருச்செந்தூருக்கு நடந்து போறேன் ஐயா, வேல் குத்துறேன், என்ன வேணா குத்துறேன். என் பொண்டாட்டி எல்லாரும் எனக்கு என் பொண்டாட்டிக்கு கோயில் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் ரெண்டு ஏக்கர்ல இது கக்குசே கட்டுவேன். ஆண்டவா முகத்தை பார்க்கிறேன்.
ஐயோ என் கண்ணனுக்கு லவ் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்னடா மதினி முகத்துல மசுறு போல மண்டி கிடக்கு.
அண்ணே பின்னாடி திரும்பி நிக்கிறாரே அண்ணே வெக்கத்துல.
ஓ, பேக் டயர்ல ஏற மறந்துட்டேனா, ஃப்ரண்ட் டயரை பார்க்கிறேன். தூம்பு
அண்ணே இப்படி பொசுக்குன்னு பார்க்க கூடாதுண்ணே, அண்ணிய ரொமான்ஸா பார்க்கணும்னே.
பொசுக்கிறது பார்க்காம ஆற வச்சு பார்க்கவா?
அப்படி பார்க்க கூடாதுண்ணே.
எப்படா
இப்படி கண்ணை அப்படி மூடிக்கிட்டு
நீ கிள்ளி விட்டு போயிருவியா?
இல்லண்ணே, ரொமான்ஸா லவ் பண்ற மாதிரி பார்க்கணும்னே. அப்பதானே அண்ணி சீக்கிரமா மடியா.
கையே இவ்வளவு சாஃப்டா இருக்கே, இவ்வளவு சாஃப்டா எப்படி இருக்கும்?
அண்ணே நீ கண்ணை மூடிட்டு பாருங்க அண்ணிய
கண்ணை பாரு, விட்டு தள்ளாது நாசமா
பாருங்க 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 நல்லா.
அம்மா. நான் அது உட்காந்துருக்கு பாருங்க, சப்பாத்திக்கு மாவு உணையிற உங்களை மாதிரி. ஆத்தா உனக்கு ஈவரக்கமே இல்லையா? அம்மா இதை எவன்டா தூங்குன்னு வச்ச வேண்டும்.
அதுக்குள்ள மூப்பு வந்துருக்கான்.
தம்பி அண்ணன் காலை கூட நீ வச்சுக்க, இதை கட்டிக்கடா.
வேணாம்னே வேணாம்னே. ஐயோ ஐயோ
தம்பி அண்ணன் பேக்கில் சுகர் மாத்திரை பிரஷர் மாத்திரை இருக்கு, எடுத்துட்டு வாடா.
அண்ணே போய் எடுத்து வரேனே.
படபடப்பு அது எந்த காட்டு முண்டேனே தெரியலடா. ஐயோ இதை பார்த்தாலே எட்டு வருஷத்துக்கு பொம்பளை நினப்பு எவனுக்கு வராதடா.
அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்கண்ணே.
ஐயோ நான் தன்னால தொடர்நடிங்கி நிக்கிறேன், அண்ணி முந்தி தும்பு. அது மண்டே பாரு, பாதி தேங்காய் திரி கீழே ஓட்டது மாதிரி. வேற மசுரே கிடைக்கலையா? எவன் கூடிய கிடைக்க இவ்வளவு ரெட் லைட் பொட்டுலாம் வச்சிருக்க. பாபா தும்பு
போயா
கட்டி கிடந்த காலை அத்துக்குச்சு.
செல்லத்தாயி
ரொம்ப சாக போற நீ இருடா. கண்ணே
போ மச்சான், ஆளுக்குள்ளதான் தொடாத. ஆளு என்ன நினைப்பாங்க?
மைக்கை ஆஃப் பண்ணி வச்சுட்டு பேசுற ஒரே கீரை முண்டை.
மைக்கை ஆஃப் பண்ணா நம்மளுக்கு நான் அவங்க ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆ போங்க, நீங்கள் ஆள் பேர் இருக்குன்னே நினைக்கவே மாட்டேங்க.
ஏன் சீக்கா
ஆடு மாட்டு கூட ஒரு அடப்பு தொடப்பு இருக்குது. ஆனால் உனக்கு எந்த
உங்க காலத்து காதுல பெட்ரோல் ஊத்தி கொடுத்த
தம்பி அதை சொல்லுது பாரு. அந்த ஒரு அக்கா விழுந்துருச்சு பாவம். அக்கா நீ வீட்டுக்கு போறது நல்லது, இல்லைன்னா நீ கண்ணாடியை பார்த்துக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு நம்ம முகம் பரவாயில்லையடா. ஐயா அந்த டீ வைக்கிற ஐயா வந்தீங்களா ஏதோ தங்கிட்டு போயிருங்க, இருள் அடிச்சிடாம. சும்மா என்ன சொல்லுங்க. மாமே வாங்கி தந்த வண்ண சேலதான் வண்ணமான என்ன மயத்தை தின்னு சாக்கெட்டுக்குள்ள என்னத்தை தின்ட்டாங்க, கிரு கிரு கீறுதான்.
அப்படியெல்லாம் நேரத்துக்கு தக்கன பேச்சு பேசாத. அன்னைக்கு மட்டும் அப்புறம் அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்குண்டா. அப்படி அப்படியே அன்னைக்கு மட்டும் அந்த துணியில அவிச்ச இட்லி மாதிரி மெது மெது மெதுன்னு இருக்குண்டா.
சொந்த வார்த்தையில சொல்லியிருக்கேன்.
இல்ல நான் மெதுமெதுப்பா பக்காடி லெமன் ஒரு ஆப்பை போட்டேன், உனக்கு தெரியல.
என்ன மச்சான் ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுற, இதுக்கு தான் உன்னோட சீண்டு வர்றது எனக்கு.
ஓட்ட எள்ளுன்னு வருதுங்கப்பா. அவங்க அவங்க சேலையும் அவங்க ஓ டேய் பொம்பளை வசதியாக போட்டிருக்க, ரொம்ப நினைக்காத. முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு பிடிச்சிட்டு தெருவில் வந்து போயிருவேன். அப்புறம் வயிறு மேலே ரொம்ப
தும்பு தும்பு.
போய் அறுபது ரூபா வாங்கிக்கலாம்.
ஏப்பா என்ன மச்சான் கூப்பிட்ட?
நேற்று என்னமோ எக்ஸ்ரே எடுத்தேன், அப்புறம் என்ன சொன்னாங்க டாக்டர்?
நாலு மாசமா இருக்கு.
இந்த வேலையை பார்த்த அந்த எச்சுக்கலை நாய் யாரா தும்பு.
வேணாம் வேணாம், நீ கேட்கவே மாட்டேங்கிற.
இந்த டச்சு செல்ல நான் தான் வாட்ஸ்அப் பண்ணனா? தும்பு நாலு மாசமாடா மணி, நான் அப்பா ஆக போறேன்டா.
அண்ணே கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
அதுக்கு ஏன் நீ ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்க?
அண்ணே, உனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நான் கிளுகிழு வாங்கிட்டு வரேனே.
என்னப்பா கிளுகிழு வேணா, நீயே யானை மாதிரி முண்டமா குனிஞ்சுட்ட. கண்ணே ஏன் தங்கமே,
சும்மா இரு மச்சான். சும்மாவே நீ பண்ண வேலை தான் இப்போ நான் அப்படியே அப்பைக்கப்ப மயக்கமாக வருது. கஞ்சியும் குடிக்க முடியல, தண்ணியும் குடிக்க முடியல.
மூத்திரத்தை குடி ரெண்டு லிட்டர். ஐயா இவன் மூஞ்சிய பாருங்கய்யா, கண்டங்கருவ பாம்பு மாதிரியே பல்ல. நான் உன்னையோட ஒரு சுமாரான பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிட்டேங்க. தும்பு
என்னடா தூம்பு நல்லா
அது வேற பாக்குறியா? காம்பு வேற வழி இல்லை. ஆ காம்பு காம்பு
மச்சான், அதை நான் பிடிக்கட்டா?
தப்பிச்சு அப்படியாவது வாடி விடு. என்னடா அது? கண்ணே கண்ணே,
ஆமா, எதுக்கு மாமா இதை கூப்பிட்டீங்க?
உனக்கு முன்னாடி ஒரு கண்டனரில் நான் சவாரி செஞ்சேன்னு சொன்னேனே, நீ டாட்டாசி.
கண்டனங்க. சரி,
ஆனால் நீ உன் ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் இல்லைன்ட்டு ஒரு பவரான ஸ்டேரிங்கை பிடிச்சேன். உங்கள் அக்காவை பார்க்குறியா? உன் சக்காலத்திய
யாரு?
டன்.
என்ன ஏன்றவ?
ஏய்,
என்னடி ஒரு ஆள் ஆண்டு திறக்கிற?
யாரடி நீ?
என்ன யாருடி நீ?
மாமா, இது என்ன மாமா, என்ன?
ஏ மச்சான் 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 ஆசை மச்சான்னு.
இந்த ஜாக்கெட்ல பூரா விபூதி கக்குனது மாதிரி என்னென்னமோ போட்டிருக்கு. என் தங்கச்சியை கூப்பிட்டாத்தான் தீர்வு கிடைக்கும்.
அம்மா
தங்கச்சி தங்கச்சி வரும், ஒழுக்கமா இருக்கணும், அரைஞ்சு வருவேன்.
இலையங்கிளியே இளமல வயிலே
இளைஞரியே அடல பாடும் அண்ணமே மயிலே வடல பாட குரலே மாலே வந்தனே மானானே. வந்தது போல பல்வரிசை தொட்டு கொட்டா பெண்ணரசி சுட்டது ஏடி என் மனசு. நமக்கு பாட்டு படிச்சே என் ராசா கொமுன்னு பூத்து குலுங்குது ரோசா. நமக்கு பாட்டு படிச்சே என் ராசா கொமுன்னு பூத்து குலுங்குது ரோசா. பாடு குயிலே பாடு மயிலே இடையெடுத்து பாட்டு பாடு குயிலே.
செஞ்சு நாக்கிற ஜனாக்கிற செஞ்சு நாக்கிற செஞ்சு நாக்கிற
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். மங்களம் உண்டாகட்டும். அண்ணா, அண்ணா வணக்கம். அண்ணா, அண்ணா வணக்கம்.
நூறு நூற்றி இருபது வயசுக்கு நல்லா இருக்கு, தொண்ணூற்றேழு வயசுக்கு நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா. ஏன்னு
அதுக்கு மேலே இருந்தால் எண்பது வயது குடியை கெடுத்துருவேன்.
ஐயோ, என்ன அப்படி சொல்றீங்க பிள்ளைய? என்ன ஏன் முகம் முகமெல்லாம் இப்படி சோர்ந்து இருக்கு? என்ன விஷயம்?
நம்ம இடத்துக்கு கோட்டர் பாட்டில் பிறக்க பொம்பளை வந்திருக்கு.
என்னது
இல்லை, நம்ம குளத்தை காக்க ஒரு பொம்பளை வந்திருக்குன்ட்டு
குளத்தை காக்கவா? குளத்தை காக்க அம்மா இருக்காங்க. நாமெல்லாம் பிள்ளைங்க, நாமெல்லாம் இருக்கோம். இன்னொரு பெண் எதுக்கு?
அவளை அலையி அப்படியே நான் அண்ணன் டச் பண்ணிட்டேன்.
அச்சச்சோ, என்ன சொல்றீங்க?
டாக்டர் எக்ஸ்ரேல சொன்னாங்களாம் பேபி ஃபார்ம் ஆயிடுச்சான்.
பேபி, ஐயோ, ஐயோ, என்ன சொல்றீங்க? ஆனா இப்படி ஒரு அழகான புள்ள பக்கத்துல இருக்கா, இவன் தான் உங்களை கட்டி கொடுத்து நான் ரொம்ப கண்ணால பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க இன்னொரு பிள்ளைய போய் இப்படி என்னடி நீ இல்லையா?
ஐயோ ஆத்தா கர் கர் கர்ப்பமாய் தொலைச்சிருச்சு, இந்த நாசமா போக.
என்ன அப்படின்னா? அண்ணே, ஊருக்குள்ள எல்லாம் தெரியுமா? அப்பாக்கு தெரியுமா?
வீடியோவே எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம்
ஓ, ஏன் போய்
செல்லில் நெட்டில் ஏற்றி விட்டு யூடியூப்ல வைரல் ஆயிரும்.
நம்பி தலைவர் பிள்ளைங்க நானும் தெரிஞ்ச பிள்ளைங்க அது சொல்றாங்க.
கூப்பிடாத்தா கூப்பிடுவா.
நீ இந்த மாதிரி
நீ என்ன கலரு, இது என்ன கலரு?
அழகா இருக்காங்களாண்ணே?
ஐயோ உங்களை மிஞ்சி
ஏன்னா நீங்க வயசு பிள்ளை, தப்பு பண்ணிட்டீங்க. என்ன அவங்க அண்ணன் கட்டாலும் விட்டுற முடியுமா?
அண்ணி.
ஒரு நல்ல பிள்ளை, அந்த பிள்ளைய ஒரு கல்யாணம் பேசுற ஒரே ஒரு பிரச்சனை. நீ சின்ன அண்ணனை கட்டிக்க. சின்ன என்ன இந்த பிள்ளை கட்டிக்கிறியா?
ஏத்தா உனக்கு ஏதா அது வேணாம், அது எவன் முட்டாட்டி இதெல்லாம் அஞ்சரை வரைக்கும் தான்.
ஒன்னு எடுத்தா ஒண்ணு இலவசம் மாதிரி.
இதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போகையில பல்ல பட்டி போடையில குத்துமக்கு ஆகி போச்சு இத குத்தமுன்னு சொன்னா அது
அவன் அவன் இடத்த கோடிட்ட இடத்த ஃபுல்லாக பண்ணுறேன்.
ஒழுங்கா உட்காந்து பாரு. அண்ணா, அந்த பிள்ளைய காட்டுங்க. என்ன அப்படி சிரிக்கிறீங்க? அந்த பிள்ளைய பார்க்கணும். அண்ணா, நீங்க அழகா இருக்கீங்க, இது பண்ண சொல்றீங்க. அந்த பிள்ளைய பார்க்கணும்னு எனக்கு ஆசை. எனக்கு இருந்தாலும் எனக்கு மகன் இல்லையா?
கவனிக்கவா?
காட்டுங்கண்ணே.
நேரம் இரவு ரெண்டு முப்பது. இதுவரையில உங்க நாடகத்தை கண்டுக்கிறதுக்கு சோழி.
அதான்
என்னால நிமித்த முடியல, நீ ரெண்டு டன் இருக்க.
சரி
குரங்கு.
வளர்த்த
என்னண்ணே இது? அண்ணா இது என்னது?
இதேமா திண்டுக்கல் காராச்சாவு
கர்மம் ஓ டேஸ்ட் என்ன இவ்வளவு மட்டமா இருக்கு?
வீடு. அண்ணன் தண்ணியை போட்டு லெக் பீஸ் பதிலாக அது பீஸை கடிச்சிட்டேன். சைடிஸ் எதுவும் கிடைக்கல, இதை தொட்டேன்.
இது என்ன இப்படி ஒரு பக்கம் திறந்தே கிடக்கு.
Oh my God!
ஆத்தா அது எந்த கல்லு எந்த மண் அள்ளி போட்டு வந்துச்சோ வாரு.
ஐயோ அண்ணே, நாத்தனா கிட்ட கொஞ்சம் எப்படி நாத்தனா உனக்கு?
என்ன நாத்துனா? நாத்துனாதான் இவர் ஏத்துனாரு, நீங்க நாத்துனா.
எப்படி நாத்தனா கேக்குறேன்.
தாத்தா அது காலை பார்த்தா கரும்பு ஜூஸுக்காரன் கடை அடைச்சிட்டு போய் ஏழு மாசம் ஆகி கரைஞ்சது மாதிரி கிடக்குதா.
இன்னைக்கு மட்டும் சொல்லுவேன், அன்னைக்கு மட்டும் என் காலை பார்த்துட்டு உங்க தம்பி பாட்டுலாம் பாடினாரு.
தம்பிய
உங்க அண்ணன்
முறைகட்ட முட்டை
என்ன பாட்டு பண்ணாரு?
அண்ணன் என் காலை பார்த்துட்டு எப்படி பாட்டு,
என்ன பண்ற?
என்ன பாட்டு பண்ணாரு?
மடல் வாழ தொடை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க.
சில் சங் சங்.
அவன் வேறடா.
ஐயோ அண்ணா, என்ன மத்த எதுல பார்த்த நீ? மத்த கலர்ல இந்த பிள்ளையா இருக்கு.
ஏன் நான் எதுல நான் எதுல குறைச்சலா இருக்கேன்?
அப்புறம் மத்த எதுல போய் பார்த்த?
என் காலில் குறைச்சலா,
ஐயோ
என் கையில குறைச்சலா, இல்லை என் மண்டையில குறைச்சலா? இல்ல
அண்ணே, என்னண்ணே அண்ணி காலு கருவ கட்ட மாதிரியே இருக்கு.
அது ஏத்தா
என்னனே இப்படி ஆயிப்போச்சு? இந்த பிள்ளைக்கு ஒரு புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
நக்குன மாதிரி இருக்கும். போமா தங்கச்சி வாங்க மாட்டேன். அப்புறம் அதுக்கு பிள்ளை பிறந்தா தானே நான் லோலரை வச்சு அடிச்சு கொண்டுருவேன் அதை.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
ஐயோ ஐயோ, சும்மா ஐயா, உன் இம்சை தாங்க முடியல
அவர் நல்லவராவதும் தீயவரா அன்னை வளர்ப்பதிலே.
அதை எரிக்காம அந்த பெட்டிக்கார விட மாட்டேன். அதை எரிக்க நோ.
சரி, தவறு நடந்து போச்சு.
பறைய வெட்டுவான்.
இந்த தவறுக்கு எல்லாத்துக்கும் அப்பா அப்பாட்ட போய் விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கோ என்ன பண்ணலான்னு.
ஆமா பறைய வெட்டு
முகம் சோர்ந்து போயிட்டு
வேணாம்.
பறைய
என்ன இருந்தாலும் குடும்ப குத்து வழக்கா அந்த பிள்ளை வயிற்றுல வளருது.
நீங்க அவ்வளோ நீங்க அவ்வளோ அவ்வளோ சங்கடப்பட்டு நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் இருக்க வேணாம்.
கையை மாத்தி பண்ணு. என்ன திருகுற?
சரி விடுங்க விடுங்க, என்ன தரலாம் தப்பு நடந்து போச்சு.
இல்லை நான்
எங்க அண்ணன், நீங்க மதனி, நான் உங்களுக்கு நாத்தனா, என்ன தந்தாலும் அப்பாட்ட சொல்லி உங்களுக்கு முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்சிடறோம்.
என்னது
கல்யாணம்
நாங்க பண்ணிட்டோம் முதல்லயே.
என்ன பண்ணீங்க?
ஆ
ஒளிமயமான எழில்.
வேற என்ன விட மாட்டானடா.
அண்ணா பரவாயில்ல வந்துட்டு விரட்டிடுவோமா?
ஆமா
ஆ
என்னடி என்ன கண்ணி
சரி பொம்பளை சரி, பொம்பளை சரி, ஆடை சரி, உடைகள் சரி, உங்கள் லிப்பு சரி, மூக்கு சரி.
என்ன?
எந்த பொம்பளைக்காவது இங்க வா, எந்த பொம்பளைக்காவது நெஞ்சு முடி எம்பிட்டு இருக்கும். நெஞ்சு முடி இவ்வளவு நீளம்.
உங்க அண்ணன் ராத்தனாரே, உங்க அண்ணன் இன்னைக்கு என் நெஞ்சு முடிய பார்த்தாரு.
என்னங்க சொல்லுங்க மதனி.
ஆலலோ ஆலலோ ஆலலம் சாலலமே ஆலலோ ஆலலோ ஆலலம் சாலலமே ஆலலோ.
சோ
ஆத்தி அன்னைக்கு பேய் பிடிச்சிருச்சு.
ஆலோலோ ஆலோலோ
என்ன கோத்தா விட்ட ஆள, என்ன கோத்தா விட்ட ஆள இங்க வா. நாங்க ஆளாளம் போறோம் ஏத்தா, உனக்கே பொம்பளையான்றது கொஞ்சம் நினைச்சு பாரு. நீ இப்படி பிறந்த ஏத்தா.
எல்லாமே எனக்கு சந்தேகமாவே தோணுது.
ஆனா ஆண்டவன் உனக்கு நல்ல அருளை கொடுத்து உங்க அப்பையா ஆத்தா உன்னை நல்ல விதமா பெற்றிருக்கா. இல்லைன்னு வையி, இப்படி நீ பொம்பளையா பிறந்தா உன்னை எவனாவது ஊர்ல வள்ளி கூப்பிடுவாங்களா?
ஆலோலோ ஆலோலோ.
நான் என்ன பண்ணுவேன்?
இந்த மசுரை எங்கன கிடந்து எடுத்தானே தெரியலடா.
ஐயோ, எல்லாமே ஒட்டானே.
நீங்க ரெண்டு பேரும் வாங்கத்தா.
அத்தனை அமுத்துமா அமுத்துமா
நீ ஒன்றும் பேச வேணாம் தான். எனக்கு எனக்கு படபடன்னு வருதாடா.
எனக்கு படபடன்னு வருதுங்க.
இதுல வேற ஜாக்கெட்டை கழட்டிட்டு வேற வந்துருச்சா.
ஐயோ, இந்த குழந்தைய
அவன் தான் நம்ம வீட்டுல கணக்கு கணக்கு புள்ள வேலை பார்த்தவன்.
மருத்துவமனைக்கு போற மாதிரி ஆயிடும் போல இருக்கு. இப்படி கூட வரணும்னா ஒரு பக்கம் பக்கத்து ஆளுக்கு ஒரு புறம் வந்து முருகனுக்கு வரணும்.
ஆமா.
வேல் அழைச்சாலும் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொன்னாரு.
ஓ,
அப்ப யார் இங்க வர போறோம்?
நித்யானந்தா வர்றோம்னு சொன்னாரு. அவர் இப்ப வர்றதில்ல, அவர் இல்லை.
போறியம்மா?
ஏமா இது.